mullaitivu மாவட்டத்தில் இன்றைய தினம் ஒரு சோகமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது அடுத்தடுத்து நான்கு உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. முதலாவது சம்பவமாக mullaitivu மாவட்டம் குமுளமுனை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலயத்தில் இன்றைய தினம் இரு பாடசாலை மாணவிகள் ஆலய கேணியில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது குறித்த மாணவிகள் ஆலய கேணியில் இறங்கி படம் எடுக்கும்போது தவறுதலாக ஆலய கேணிக்குள் மூழ்கி இந்த துயரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சிசிடிவி காட்சியில் பார்க்கும்போது தெரிகிறது. கூட இன்னும் ஒருத்தர் இருந்தும் அதை அவர்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறித்த மாணவிகள் இருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது mullaitivu மாவட்டத்தில். குறித்த மாணவிகள் இருவரும் முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியில் தரம் பத்தில் கல்வி கற்கும் மாணவிகள். எதிர்பாராத விதமாக இந்த கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலயத்துக்கு சென்ற நேரம் இந்த துயரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நீரில் மூழ்கிய மாணவிகளை மீட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போதிலும் மாணவிகளை காப்பாற்ற முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் வந்து பார்க்க போறது வந்து கலீலியோ கலீலி. இவர் தான் கலீலியோ கலீலி. இவர் வந்து இத்தாலி நாட்டுல பைசாக் நகர்ல வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி பிறந்திருக்கிறார். இவருடைய குடும்பத்துல வந்து ஆறு பிள்ளைகள். அதுல வந்து மூத்தவர் இவர் தான். இவர் இயற்பியல் அறிவியல்ல வந்து மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பால்வீதி என்பதை விண்மீன் கூட்டம் என்று நிரூபித்துள்ளார். இவர் வந்து ஒரு
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு முன்வைக்க போறது இந்து சமய மறுமலர்ச்சி தலைவர்கள்ல ஒருவரான ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலரை பற்றி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல கந்தசாமி பிள்ளைக்கும் சிவகாமி அம்மைக்கும் பிறந்தவர் தான் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர். இவற்றை இயற்பெயர் வந்து ஆறுமுகம் என்றதாகும். இவர் மிஷனரி பாடசாலையில வந்து தனது கல்வியை கற்கிறார்.
கல்வியில் சிறந்து விளங்கிய இந்த மாணவிகளின் இழப்பானது ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை சமூகத்தை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. mullaitivu மாவட்டத்தில் மற்றும் ஒரு சோக சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதாவது mullaitivu அளம்பில் பகுதியில் தாமரை குளம் ஒன்றில் தாமரை இலை பறிக்கச் சென்ற இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவரும் அவரது உறவினருமான பத்து வயது சிறுவன் ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. mullaitivu மாவட்டத்தில் இன்றைய தினம் அடுத்தடுத்து பறிபோன நான்கு உயிர்கள். இந்த சம்பவமானது மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.